அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வாலாலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா பரக்கத்த அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லா நலத்துடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்றதுக்கு நான் அல்லாட்ட அதிக அதிகமாக துவா செய்கிறேன். அதாவது இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த ரஜப்பு மாதத்தில் ஓத வேண்டிய சிறந்த 5 திக்ருகளை பார்க்கலாம். ரஜப்பு மாதம் மட்டுமில்லை, ஏனைய எல்லா மாதங்களும் இந்த சிறந்த திக்கரை நம்ம ஓதலாம். அல்லாஹ்வோட தூதர் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உள்ள நன்மைகளும் அதை ஓதுறதுனால நமக்கு கிடைக்கும் அதிக அதிகமான நன்மைகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னுக்க திக்ரு செய்கிறதுனால என்ன நன்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட திருமறை குரானில் பார்த்தீங்கன்னா, காலையும் மாலையும் என்னை சிறிது நேரம் திக்ரு செய்வீராக. அதாவது காலையில் பஜர் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம், சாயங்காலம் அசர் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம். அல்லாஹ்வோட தூதரோட வழக்கம் என்ன இருந்துச்சு கேட்டிங்கன்னா, காலைல பஜர் தொழுகை முடிச்சுட்டு சிறிது நேரம் சூரிய உதயமாகிற வரைக்கும் திக்ரு செஞ்சாங்க. அதேமாதிரி அசர் தொழுகைக்கு பிறகு சூரியன் மறைகிற வரைக்கும் என்ன செஞ்சாங்க? திக்ரு செஞ்சாங்க. சஹாபாக்கள், நல்லடியார்கள் எல்லாருமே திக்ரு செஞ்சாங்க. இந்த திக்ரு செய்கிறனால நமக்கு என்னென்ன நன்மைகள்னு கேட்டிங்கன்னா, மன ஓர்மைப்படுது, மன கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நமக்கு லேசாகுது. அது மட்டும் இல்லை, நம்ம முகத்தில் பிரகாசமும் மனதில் ஒரு விதமான அமைதியும் நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அதனால் இன்றைக்கி நம்ம ஒரு நிறைய திக்ருகள் அல்லாஹ்வோட தூதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி 5 திக்கரை மட்டும் அவங்க தன் வாழ்க்கையில் அதிகமாக கடைபிடிச்சிட்டு வந்து திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முதலாவது திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் ஒவ்வொரு பசர் தொழுகைக்கு பிறகும் தொழுகை முடிந்த உடனே ஃபர்லு தொழுகை முடிஞ்சோடனே இந்த திக்கரை ஓதுவாங்க. அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். இதை யா அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து என்னை நீ காப்பாற்றுவாயாக. இந்த திக்கரை 7 முறை ஓதுறனால நம்ம மகரிப்புக்குள்ளே மரணித்தா சொர்க்கவாதி என்றும், அதே மாதிரி மகரிப்புக்கு பின்னுக்கு 7 முறை ஓதுனோம்னா விடியறக்குள்ளே மரணித்தால் நம்ம சொர்க்கவாதி என்றும் அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. தன்னோட வாழ்க்கையிலும் செஞ்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி இரண்டாவது திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, பஜர் தொழுகைக்கு பிறகு இரண்டாவது கலிமாவை 10 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுக்கு. இந்த திக்கரை ஓதுறனால 10 நன்மைகள் எழுதப்படுது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அதே மாதிரி அசர் தொழுகைக்கு பிறகும் இந்த திக்கரை 10 தடவை ஓதிட்டு வந்தாங்க. அடுத்து கேட்டிங்கன்னா அஸ்தஃபில்லாஹில் அலீம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, நான் ஒரு நாளைக்கு 70 முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுறேன்னு. அப்போ நினச்சி பாருங்கள், நம்ம காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் நிறைய பாவங்களை நம்ம செஞ்சிடுறோம். அல்லாஹ் சுபஹானத்தாலா நமக்கு கொடுக்க வேண்டிய நியாமத்துகளை, நம்மளோட பாவத்தினால கூட என்ன செய்யுது, அது மறைஞ்சு தடுத்து நிற்கலாம். இப்போ நமக்கு ஒரு பணம் தேவையாக இருக்கலாம், குழந்தைகள் தேவையாக இருக்கலாம், மன நிம்மதியாக இருக்கலாம். எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் நம்ம அல்லாட்ட அதிக அதிகமாக நம்ம இந்த திக்ரை ஓதுறதுனால அல்லாஹ் நமக்கு கிடைக்க தடுத்து வச்சிருக்கதை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன். உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைங்க இருக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு பொருளை வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு நம்மளை வந்து கோவப்படுத்துகிற மாதிரி நமக்கு பிடிக்காத ஒரு செயலை அந்த பிள்ளைங்க செஞ்சிருச்சு. அப்போ அந்த கொடுக்கணும்னு நினைக்கிற பொருளை நம்ம கொடுப்போமா? நம்ம கோவம் வரும். இந்த பிள்ளை வந்து இப்படி செஞ்சிருச்சு, நம்ம பிள்ளை வளர்த்த பிள்ளை இப்படி தப்பு செஞ்சிருச்சு, அது தப்பை உணர்ந்து நம்மளை வந்து மன்னிப்பு கேட்கட்டும், நம்ம கொடுப்போம்னு நம்ம நினைப்போம்ல. அது மாதிரி தான் நம்மளை படைத்த ரப்பு 70 தாய்க்கு சமமானவன். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு அல்லாஹ் விரும்புகிறான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தன்னோட கையை விரித்தே வச்சுருக்கான். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பகல்லையும் தன்னோட கையை நிறுத்தி வச்சிருக்கியா, விரித்து தன்னோட அடியார் வந்து பாவ மன்னிப்பு கேட்பாங்களா அவங்கள மன்னிப்பதற்கு. இரண்டாவது காலை தகஜத்திலிருந்தும் கையை விரித்து வச்சிருக்கேன், யாராச்சும் நம்மகிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா என்னோட அடியான் மன்னிக்கலாம்ட்டு. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும், நமக்கு ரூகு பிரிகிற வரைக்கும் நம்ம தப்பை நினைத்து வருந்தி நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அதாவது உயிர் போகிற நேரத்தில் நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா அது என்ன செய்யாது, மன்னிக்கப்படாது. ஆனால் நம்ம உயிரோடு இருக்கிறப்ப அல்லாட்ட நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்த எவ்வளவோ பாவங்களுக்கு நம்ம அஸ்தஃபில்லால் அலின்னு ஒரு நாளைக்கு 100 முறை ஓதணும். இது மூணாவது திக்ரு. நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, யூனுஸ் நபி ஓதுன ஒரு சிறந்த திக்ரு, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் நாலிமீன். அல்லாஹ்வோட தூதராக இருந்தாங்க யூனுஸ் நபி. அவங்க கூட்டத்துக்கு தீனை எத்தி வச்சாங்க. ஆனால் அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிறல. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாட்ட ஒரு நபிமார்கள்லாம் அல்லாட்ட சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்னு அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மக்கள் மேலே உள்ள கோவத்தில் ஒரு கப்பலில் ஏறிட்டாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு பாடம் புகட்ட நினைத்து கப்பல் கவுற மாதிரி செஞ்சு அதில் ஒரு ஆளாச்சும் இறங்குனாதான் கப்பல் கவுறாதுங்கிற பட்சத்தில் கொண்டு வந்து பேரை குலுக்கி போட்டு அதில் யூனுஸ் நபி பேர் வந்தோன்னே அவர்களை கடலில் தள்ளினார்கள். அதை ஒரு மீனை விழுங்க வச்சு 40 நாள் அந்த கடலில் என்ன செஞ்சாங்க, அந்த மீன் ஓட்டில் யூனுஸ் நபி இருந்தாங்க. அப்பொழுதுதான் தன்னோட தவறை நினைத்து வருந்தி அல்லாவிடத்தில் இந்த திக்கரை செஞ்சாங்க. இந்த திக்கரை நம்ம ஓதுறனால நமக்கு வந்து பாவ மன்னிப்பும் கிடைக்குது. நமக்கு ஏதாவது கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நமக்கு அதிகமாக மனக்கவலைகள் இருக்கிறப்ப எப்படி யூனுஸ் நபி மீன் வயிற்றிலிருந்து வெளியே வந்தாங்களோ அதே மாதிரி நம்ம கவலையும் கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியே வருவோம். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு தலைவலியாக இருக்கிறப்ப, காய்ச்சலாக இருக்கிறப்ப, ஏன் பெண்களுக்கு ஏற்படுற மிகப்பெரிய வேதனை பிரசவ வலி தான். அந்த பிரசவ வலியை கூட இந்த திக்ரு என்ன செய்தால் லேசாக்குதான். அந்த திக்கரை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இது நாலாவது. ஐந்தாவது திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஐந்தாவது திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வலா ஹவுல வலா ஹூவத்த இல்லா பில்லாயுல் அலியுல் அலீம். இந்த திக்ரு மிகவும் சிறந்த திக்ராக இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, சொர்க்கத்தின் ஒரு பொக்கிஷம். இந்த திக்கரை நீங்கள் ஒரு நாளைக்கு 100 முறை ஓதிட்டு வாங்க. இதை நீங்கள் ஓதுறனால உங்களுக்கு 99 விதமான நோய்களும் 70 விதமான கஷ்டங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த திக்கரை நம்ம இப்போ சொன்ன 5 திக்ருன்னு எடுத்துக்கிட்டால் நிறையா திக்ரு இருக்குது. நம்ம கவலைக்கு ஓதுறது, கஷ்டத்துக்கு ஓதுறது. ஆனால் எல்லாமே தெரிஞ்சு நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உலகத்தோட மாற்றத்தில் நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு மற்றவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மக்கள்கிட்ட பேசணும் இல்லைன்னு சொல்லலை. நம்ம கவலை கஷ்டங்கள் ஏற்படுறப்ப இந்த மாதிரி திக்ருகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதுனோம்னா நம்ம மனதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவலைகளை நீக்கக்கூடியவனாக இருக்கும். அதுக்கு ஒரு மருந்தாகவும் இருக்குது, அதுக்குள்ளே நன்மையாகவும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த 5 திக்ருகளை நம்ம எந்த நேரத்தில் வேணால் ஓதலாம். காலைல பஜர் தொழுவிட்டோ, அசர் தொழுவிட்டோ, மகரிப் இரவோ, இல்லை நம்ம வேலை செய்து கொண்டோ வந்து நம்ம எல்லா நேரமும் நம்ம படைத்த இறைவனை இன்ஷா அல்லாஹ் திக்ரு ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ரை நம்ம எல்லோரும் ஓதலாமா? இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. ஓதக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தருவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.